தலை வாழை இலை போட்டு டிட்டிக்கும் கட்டைக்கும், டிட்டியும் கட்டையும் இங்கே படுத்திருக்காங்க. சரி வா வா, வைங்க வைங்க. நம்ம சாப்பிட்றதும் இந்த மாதிரி வந்து சாப்பாடெல்லாம் நம்ம அப்படியே நான் பிரித்து வச்சிருந்த மாதிரி அப்படியே வச்சு தட்டை அப்படியே தள்ளி விடு.
ஒருத்த சைடு எங்களுக்கு இருக்குமா, இது வந்துடும்.
ஆ, நீ அந்த பக்கமாக உட்காந்துக்கிட்டேன்னா நல்லா வெளிச்சம் தெரியும். நீ வைக்கும்போது உன் மூஞ்சி, உன் முக அழகு தெரியும் நல்லா. முக அழகு. ஓ ஓ, சரி சமமாக பிரித்து வைக்கிறீங்களா? Okay okay. மீன் குழம்புங்க கட்டைக்கும் டிட்டிக்கும். நீ பொறு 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 போடுறா போடுறா கட்டை.
லைவா
ஒரு நிமிஷம் இருறா, ஒரு நிமிஷம் இருறா.
லைவாவா?
ஆமாம், லைவ் இல்லை, இதுதான் வீடியோ தான். அதில் வை மிச்சத்தை. நீ டைம் அது வந்து பசியில் இருக்குது. நானாக இருந்தால் நான் தான் வைப்பேன் சாப்பாடு. ஸ்ரீ வந்து இன்னைக்கு நான் வைக்கிறேன்னா அதுக்காக ஸ்ரீக்கு கையில் கொடுத்துருக்கேன். என்னடா என்னடா கட்டையோட ரியாக்ஷனை பாருங்க. கட்டைக்குட்டி இங்கே இரு.
மொத்த நாள் தான் படுத்து கட்ட
மீன் குழம்பா கட்டைக்கு? மீன் கிட்ட இங்கே கொண்டு வந்துருப்பா. இலையில இலையில அப்படியே அப்படியே வை. அப்படியே வச்சிரு. இது அப்படியே கட்டைக்கு.
இந்த மாதிரி மாறுற மாதிரி இட்லி சட்னி இருக்கிற மாதிரி
அதான் அந்த அதான் எல்லாமே விழுந்துருச்சே இவன் இலையிலையே. நீ என்ன அப்புறம் சமமாக பரிமாறுற?
தூக்கிட்டா போச்சு, இதை தூக்கிட்டா போச்சு.
அவன் மட்டும் இன்னொன்று அப்படியே போடு. அதில் அப்படியே எல்லாத்தையும் வலிச்சு வச்சிரு. வெயிட்டிங்கில் இருக்காரு கட்டை. என்னால் முடியலம்மா,
ஏய்
என்னால் முடியலை. இவ்வளோ நேரம் ஆக்குறானே இந்த அண்ணன் பையன். அண்ணன் பையன் எவ்வளோ நேரம் தான் ஆக்குவான்?
இல்லை, சோத்தை வேஸ்ட் பண்ணிக்க கூடாது. அதான் ஒன்றும் இல்லாமல் எதுக்கு கீழே போட்டு இருக்கீங்க?
நீ இருந்தாலும் இவ்வளோ நேரம் அதை பொறுமையை காக்க வைக்கக்கூடாதுடா, பாவம்டா. சாப்பிட்றா கட்டை. வா இந்தாங்க. சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
ஐ மீனே
சூடாக சாப்பாடு, மீன் குழம்பு.
மற்ற நாய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உனக்கு பார்த்தாலோ இல்லை தொட்டாலுமே கடிச்சிடும்.
மற்ற நாய் எல்லாம் பண்ணாது.
எல்லாம் போனா மற்ற நாய்
ஏதாவது ஒரு சில puppies வந்து அதுங்க சாப்பிடும்போது கை வச்சா கோவம் வந்துடும். ஆனால் இவனுங்க அப்படி கிடையாது. சாப்பாட்டு இலையை இழுத்தா கூட பேசாமல் இருப்பானுங்க.
இல்லைன்னா லைவா பொடி காட்டுறேன் பாருங்க. இழுத்துக்கிட்டு இருக்கேன்.
விட்றா பாவம் பாவம்.
இழுத்து.
நேற்று நைட்டு தாங்க ஊர்லேருந்து வந்தேன். வந்தால் ரெண்டு பேருமே சாப்பிடலை, இங்கேயே இருந்துட்டானுங்க. அங்கே போகலை. மாமியார் வீட்டுக்கு வந்து
நேற்று நைட் நாங்களும் சாப்பிடலையா, அதான் எங்களுக்கும்
மாமியார் வீட்டுக்கு வந்து போகலை. ரெண்டு பேருமே போக மாட்டேன்ட்டுச்சுங்க. சரின்னு ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு பிஸ்கட்டை மட்டும் கொடுத்துட்டு இப்போ தான் சமைச்சு நேரடியாக சாப்பாடை போட்டுட்டேன். ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு எவ்வளோ ஆசையாக சாப்பிட்றானுங்க.
இவங்களுக்காண்டி பெரிய மீன் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கு.
யார் வாங்கிட்டு வந்தது இவனுங்களுக்காக? பெரிய மீன் யார் வாங்கிட்டு வந்தது?
எங்க அப்பா
உங்கள் அப்பா.
அதனால தான் எங்கள் அப்பா கரெக்ட் பண்ணுறாரு.
சுட்டு பிடிச்சிடா, சுட்டு பிடிச்சி மீன்.
அதனால தான் எங்கள் அப்பா கரெக்ட் சொல்றாரு.
கட்டை வந்து ஆர்வமாக வேக வேகமாக சாப்பிடுவார். டிட்டி வந்து ரொம்ப பொறுமை, ரொம்ப ஸ்லோ, ரொம்ப பொறுமையாக சாப்பிடுவாங்க.
கட்டை பல்லே இல்லாம கூட ஆடுவான். சிட்டியும் கட்டை அப்படி கிடையாது.
ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்களா இலையை விட்டு இங்கிட்டு எடுத்துட்டான் பாருங்க மீனை.
கட்டை வந்து திட்டி பாருங்க, அவ்வளோ நீட்டாக சாப்பிடுவான். கட்டை அதெல்லாம் கிடையாது. சின்ன பழமா செதறி சாப்பிடுவான்.
ஓகே, இப்படி தான் வந்து ரெண்டு பேரும் சாப்பிடுவானுங்க. இலை போட்டு இப்படி தான் உட்காந்து சாப்பிடுவானுங்க.
நீங்கள் நம்மளாச்சும் உள்ள நிறைய இலை இருக்கு, எங்களுக்கு நிறைய வெட்டி வச்சிருக்கு.
டெய்லியுமே இலையில தான் சாப்பாடு போட்டுறது, பாத்திரம் யூஸ் பண்ணுறது இல்லை. ஓகே, ரொம்ப நன்றி. இவனுங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும்னா 10 நிமிஷம் ஆகிடும் வீடியோ. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா உயிரினங்களுக்கும் சாப்பாடு கிடச்சிருச்சுன்னா போதும்.
கட்டை சாப்பிடுவான், திட்டி சாப்பிடுவான்.
இங்கே பாருங்கள், டிட்டிக்கு வந்து அந்த மீனை வந்து எடுத்து எப்படி சாப்பிட்றான் பாருங்க. இலையில வச்சு சாப்பிடு டிட்டி. கட்டையை பார்த்தீங்களா, மீனெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கடைசியாக ரைஸ் சாப்பிட்டுக்கு இருக்காங்க.
உங்க அண்ணன் வந்து மீனா உங்க அண்ணன் மாதிரி ஆயிட்டீங்க. ஐயே, திரும்ப மூக்கு மத்திய வாய் நேரம் அதுக்கு வந்துட்டுமா.
ஆமாம், கடைசியாக தான் சாப்பிட்றாங்க. சரி, வீடியோ முடிக்கலான்னு பார்த்தேன். சரி, இவனுங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் பாருங்கள்.
கட்டை முடிச்சுட்டு திட்டி ரொம்ப ஸ்லோவாக சாப்பிடுவான்.
ஆமாம்,
மீனை பாருங்க வச்சு வச்சு சாப்பிடுவாப்புல, ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவான்.
ஆமாம்,
கட்டை அப்படி கிடையாதுமா, வச்சு ஒரே அமுக்கி அமுக்கிட்டு போயிருவேன்.
இவனுங்களுக்கு வந்து இந்த மாதிரி சமைச்சு நான் சாப்பாடு போடணும் அப்படின்னு அடம் பிடிப்பார் ஸ்ரீ. அவனுங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். மத்தியானம் இந்த மாதிரி நல்ல குழம்பா இருந்தால் மத்தியானமும் சாப்பாடு வச்சுருவேன், நைட்டும் வைப்பேன். அவனுங்களுக்கு வந்து பிடிக்கல குழம்பு வந்து
தயிர் சாதமாக இருந்தால் திட்டி சாப்பிடுவான். கட்டையெல்லாம் அவன் திமிரா நிற்பாங்க. கட்டை சாதத்தை திட்டின்னு சாப்பிட மாட்டான், கட்டையும் சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப திமிரா இருப்பாங்களா.
பால் சாதம் வந்து டிட்டிக்கு பிடிக்கும். பால் தயிர் ஊற்றி பிசைஞ்சு வச்சோம்னா டிட்டி சாப்பிட்ருவான், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல். ஆனால் கட்டையருக்கு பிடிக்காது.
அவருக்கு வந்து கவுச்சி தான் பிடிக்கும்.
அவருக்கு வந்து நான்வெஜ்ஜு போட்டே ஆகணும். அதுவும் எப்படின்னா நான் சமைச்சு போட்டேன் அப்படின்னா அப்போ வந்து வெஜ்ஜு சுத்தமாக தொட மாட்டார். ஏன்னா தெரியும் அவருக்கு. டிட்டி வந்து ஸ்லோவாக தான் சாப்பிடுவான். டிட்டிக்கு வந்து வேகமாக சாப்பிட முடியாது.
ஏன்னா பல்லு வந்து நாங்கள் கட் பண்ணி விட்டோம்.
மீன்லாம் முடிச்சுட்டு இப்போ கடைசியாக தான் அவர் சாப்பிட்றாரு. கட்டையை பாருங்கள். ஓகே, இது மாதிரி முடிஞ்சதுன்னா உங்கள் தெருவில் நிற்கிற பப்பீஸுக்கும் கொஞ்சம் வயிற்றுக்கு உணவு கொடுங்க. ரொம்ப நன்றி ஸ்ரீ.
ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்ட்டார் ஸ்ரீ.